ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆறாம் வகுப்பு இன்பத்தமிழ் லெசன்ல தான் நம்ம பார்க்க போறோம். இன்பத்தமிழ் என்ற பாடலை இயற்றியவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதிதாசன் தனது பெயரை மாற்றிக்கொண்டதற்கு காரணம் என்ன? பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக. புரட்சிக்கவி என்று அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். பாவேந்தர் என்று போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். தமிழ் எங்கள் இளமைக்கு பால் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். நிருமித்த என்ற சொல்லின் பொருள் என்ன? உருவாக்கிய. சமூகம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மக்கள் குழு. அசதி என்ற சொல்லின் பொருள் என்ன? சோர்வு. பாரதிதாசன் தமிழை எதற்கு ஒப்பிட்டு உயிருக்கு நேர் என்று கூறுகிறார்? அமுது. பாரதிதாசன் தமிழை சமூகத்தின் விளைவுக்கு எதற்கு ஒப்பிடுகிறார்? நீர். இன்பத்தமிழ் பாடலின்படி தமிழானது அறிவுக்கு எதை போன்றது? தோல். தமிழ் எங்கள் கவிதைக்கு எதை போன்றது என்று பாரதிதாசன் கூறுகிறார்? வைரத்தின் வாள். பாரதிதாசன் தனது கவிதைகளில் எந்த புரட்சிகரமான கருத்துக்களை பாடியுள்ளார்? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை மற்றும் பகுத்தறிவு இவை அனைத்தும். விடை இவை அனைத்தும். தமிழே உயிரே வணக்கம் என தொடங்கும் பாடலை எழுதியவர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். வாழ்வுக்கு நிருமித்த ஊர் என்று பாரதிதாசன் எதை கூறுகிறார்? தமிழ். தமிழெங்கள் உயர்வுக்கு வான் என வான் எதை குறிக்கிறது? எல்லை. தமிழ் எங்கள் அசதிக்கு எதை போன்றது? சுடர்ந்த தேன். இன்பத்தமிழ் பாடலின்படி புகழ்மிக்க புலவர்களுக்கு தமிழ் எதை போன்றது? வேல். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக்க. ஸோ இந்த பொறுத்துக்கான ஆன்சர் ஆல்ரெடி இதே கேள்வியை வேற மாதிரி பார்த்தோம், இங்க பொறுத்துக்காம பார்க்கிறோம். விளைவுக்கு நேர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். Thank you.